அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மார்ச் மாதம் முதல் ரூபாய் 2000 magalir urimai thogai வழங்கப்படுமா? வெளியான முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு magalir urimai thogai பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் magalir urimai தொகையாக ரூபாய் 1000 அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்பட்டு வந்தனர். அதன் அடிப்படையில் தற்போது மீண்டும் கூடுதலான பெண்கள் சேர்க்கப்பட்டு அதிகமான பெண்களுக்கு ரூபாய் 1000 அவரவர் வங்கி கணக்கில் மாதந்தோறும் 5ஆம் தேதி வழங்கப்பட்டு வராங்க. குறிப்பாக 2023ஆம் ஆண்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்த திட்டத்தில் 1.30 கோடிக்கும் அதிகமான பெண்கள் பயனடைந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். சமீபத்தில் இந்த திட்டத்தில் சில விரிவாக்கங்களும் மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி முன்பு இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாதவர்கள் விண்ணப்பித்து தற்போது பயனடைந்து வருவதாகவும் அறிவிக்கப்பட்டனர். திமுக ஆட்சி வருவதற்கு இந்த திட்டமும் ஒரு முக்கிய காரணமாக இருந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அதிமுக சார்பில் தேர்தல் வாக்குறுதிகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் magalir urimai thogai உயர்த்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ரூபாய் 2000 கொடுக்கப்படும் எனவும் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். மேலும் தமிழகத்தை பார்த்து இந்த திட்டத்தை ஆரம்பித்த பல்வேறு மாநிலங்களும் magalir urimai தொகையாக ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் திமுக அரசு பெண்கள் வாக்குகளை கவரும் வகையில் magalir urimai thogai உயர்த்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி தற்போது ரூபாய் 1000 வழங்கப்பட்ட நிலையில் ரூபாய் 2000 அடுத்த மாதம் உயர்த்தி வழங்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அதற்கான எந்தவிதமான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இதுவரை வரவில்லை என அறிவிக்கப்பட்டனர். ஆனாலும் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் மீண்டும் magalir urimai thogai ரூபாய் 1000 1500ஆகவோ 2000ஆகவோ மீண்டும் உயர்த்தப்பட உள்ளதாகவும் தற்போது அமைச்சர் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் ஆட்சிக்கு வந்தால் ரூபாய் 2000 உயர்த்தி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் தமிழகத்தில் இந்த ரூபாய் 1000 உயர்த்தி வழங்குவதற்கான சாத்தியக்கூறு உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் பேசிய அமைச்சர் கலைஞர் magalir urimai thogai திட்டத்தில் வழங்கப்படும் தொகை போக போக உயரும் என அறிவிக்கப்பட்டனர். தேர்தல் காலம் என்பதால் இந்த அறிவிப்புகள் அனைத்தும் உண்மையாகும் என மக்கள் நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றனர். ஆனாலும் மார்ச் மாதம் முதல் ரூபாய் 1000 2000 உயர்த்தி வழங்கப்படும் என்பது செய்தி தற்போது வரை உண்மை இல்லை என அறிவிக்கப்பட்டனர். ஆனாலும் இன்னும் சில நாட்களில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்படுவார் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. இனி வரும் காலங்களில் magalir urimai thogai மீண்டும் உயர்த்தப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.